மாங்கனி உடைந்து தேங்க வயல் வந்து மாண்பு நல் விளைந்த வளநாடா மாந்ததவர் உண்பர்கோன் பரவி நின்ற மாந்துரை அமர்ந்த பெருமானே. உலகத்தின் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய சிவப்பரம்பொருளை சிக்கன பற்றி ஆனந்த ஆரம்ப நிகழ்வுக்குள் உங்களை அன்போடு அழைத்துச் செல்கின்றோம். ஆன்மீக அன்பர்களே, நாள்தோறும் நம்முடைய ஜெயா தொலைக்காட்சியில் வரக்கூடிய இந்த அருள் நேரத்தை பார்க்குறீங்க. இதே நிகழ்வை நாங்கள் ஜெயா தொலைக்காட்சியினுடைய அங்கமாக இருக்கக்கூடிய ஆன்மீகம் யூடியூப் சேனலில் நீங்கள் அப்படியே லோட் பண்ணுறோம். நிறைய பேர் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கிறத அன்போடு சொல்லிட்டு நம்ம இன்றைய நிகழ்வுக்குள் போகிறோம். இன்றைக்கி நம்ம சிந்திக்க இருக்கக்கூடிய தலைப்பு சிவராத்திரி நவராத்திரி. என்னது சிவராத்திரி நவராத்திரி? ஒரு சில தினங்களுக்கு முன்பு என்னுடைய கை தொலைபேசிக்கு வாட்ஸ்அப்பில் சில பேர் அனுப்பிச்சிருந்தாங்க. அருள் நேரம் நாங்கள் ரெகுலராக பார்க்குறோம், நிறைய நிகழ்வுகள், அதில் நம்ம பண்டிதர் ஒருத்தர் வந்து என்ன நாள், என்ன விஷயம், என்னென்னலாம் செய்யணும்னு சொல்கிறாரு. அப்புறம் நிறைய மகான்கள் பற்றி நம்ம சாமிநாதன் சார் சொல்கிறாரு. நீங்கள் ஜென்ரலாக சொல்கிறீங்க, ஆனால் எங்களுக்கு சிவராத்திரி நவராத்திரிக்கான வேறுபாடு என்ன, வித்தியாசம் என்ன, இதை எளிய முறையில் புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லுங்க அப்படின்னாங்க. நம்ம ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, உலகமெல்லாம் நம்முடைய இந்த அருள் நேரத்தை பார்க்குறாங்க. நிறைய பேர் மெயில் போடுறீங்க, ஃபேஸ்புக்கில், ட்விட்டர்ல எல்லாம் நிறைய கேள்வி கேட்குறீங்க, நம்ம ஆஃபீஸ்க்கே நிறைய பேர் தொடர் நகலியில் அனுப்புகிறீங்க. எல்லாருக்கும் சேர்த்து சொல்கிறேன், சிவராத்திரிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, ஆண்டவனுக்கான ஒரு பெருவிழா, அம்பிகைக்கான திருவிழா நவராத்திரி, ஆண்டவனாகிய சிவனுக்கான பெருவிழா இந்த சிவராத்திரி. அம்பிகைக்கு ஒன்பது ராத்திரி, ஆண்டவனுக்கு ஒரு ராத்திரி. இந்த சிவராத்திரியில எல்லா சிவன் கோவில்லையும் நான்கு சாம பூஜை நடக்கும். அது என்ன நான்கு சாம பூஜை? மாலையில் ஆறு மணிக்கு தொடங்கும், ஒன்பது மணிக்கு முடியும், அது முதல் சாமம். ஒன்பது மணிக்கு தொடங்கி பனிரெண்டு மணிக்கு முடியும், அது ரெண்டாம் சாமம். பனிரெண்டு மணிக்கு தொடங்கி மூணு மணிக்கு முடியும், அது மூன்றாம் சாமம். மூன்று மணிக்கு தொடங்கி ஆறு மணிக்கு முடியும், இது நான்காம் சாமம். நான்கு சாமம் கண்விழித்து ஒருவர் சிவபூஜை செய்துட்டார்னா அஸ்வமேத யாகம் செய்ததற்கு சமம். சிவராத்திரி அன்னைக்கு எப்படி முரு பெருமானுக்கு அர்ச்சனை பண்ணணும்னா வில்வத்தால ஓர் வில்வம் சிவார்ப்பணம்னு போடணுமா. ஒரே ஒரு வில்வம், மூணு இலையோட இருக்குல்ல, மூணு இலையோட இருக்கக்கூடிய ஒரு வில்வத்தை எடுத்து சிவார்ப்பணம்னு போடணும். சரி, எனக்கு எதுவும் தெரியாது, வேத கோஷம் தெரியாது, பெரிய மந்திரங்கள் தெரியாது, கவலையே பட வேண்டாம். பஞ்சாட்சரம் சொன்னா போதும், சிவாய நம சொன்னா போதும். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெங்கில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. சிவபுராணம் படிச்சா போதும். இல்லையா பெரிய புராணத்து கதைகளை உட்கார்ந்து படிச்சா போதும், அவ்வளவு புண்ணியம். ஏன் சிவராத்திரிக்கு கண் விழிச்சு வில்வ அர்ச்சனை பண்ணி இதெல்லாம் செய்யணும் அப்படின்னா, வரலாற்றுல ஒரு செய்தி உண்டு. ஒரு வேடுவன் கானகத்துல வரான். வந்தபோது மாலை நேரமாயிடுச்சு. அவனுக்கு மீண்டும் வழி தெரிந்து போக முடியல, இருட்டாயிடுச்சு. எதிர்த்தாப்புல ஒரு புலி வந்துடுச்சு. புலிட்டேந்து தன்னை காத்து கொள்வதற்கு இந்த வேடன் கடகடன் ஒரு மரத்து மேலே ஏறிட்டான். ஏறி பெரிய உச்சாணி கொம்புல உக்காந்துட்டான். கீழே புலி நகர்ற மாதிரி இல்லை. இரவு நேரம் செல்ல செல்ல அவனுக்கு அசதியில தூங்கிடக்கூடாது. தன்னுடைய தூக்கத்தை போக்குவதற்காக மரத்தில் உள்ள இலைகளை பறித்து பறித்து கீழே போட்டுக்கிட்டே இருக்கான். அதன் கீழே ஒரு சிவலிங்கம் இருந்திருக்கு. அது இவனுக்கு தெரியாது, இவன் அறியவில்லை. அதை பற்றிய விவரங்களும் இவனுக்கு புரியவில்லை. கண் விழித்து கொண்டே ஒவ்வொரு இலையாக போட்டுக்கொண்டே இருந்திருக்கான். மறுநாள் காலை கதிரவன் உதித்தால் இந்த சிவலிங்கம் முழுமைக்கும் வில்வ இலை, மறந்துடக்கூடாது. உடனே எம்பெருமானாகிய சிவபெருமான் உமாதேவியரோடு காட்சியளித்து சங்கநிதி பதுமநிதிகளை தந்து வாழ்த்தியதாக மரபு உண்டு. அடுத்து ஒரு வார்த்தை உண்டு அங்க, தெரியாமல் வேடுவன் செய்த வில்வ அர்ச்சனைக்கும் விழித்திருந்து பூஜை செய்ததற்கும் சங்கநிதி பதுமநிதி என்றால் நான்கு சாம பூஜைகளை தெரிந்து நாம் உள்ளன்போடு சிவனை வழிபட்டால் சிவராத்திரியினுடைய பேரு கிடைப்பதற்கு அரிது. இதுதான் ரொம்ப எளிய வழி. இப்ப நவராத்திரினா என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. அது பெண்களுக்குரிய பண்டிகை. உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் மதிக்கின்ற மாதிக்கம்னு எழுதின அபிராமி பட்டருடைய நூறு பாடல் அபிராமி அந்தாதிய டெய்லி உட்கார்ந்து அந்த ஒன்பது நாள் சொல்லலாம். அல்லது விளக்கு வைத்து சிவாய நம, சிவசக்தியே நம, இச்சாசக்தியே நம, சொர்ணரூபிணியே நம, தீபலட்சுமியே நம, தைரியலட்சுமியே நம, தனலட்சுமியே நமன்னு ஒரு வெற்றிலையை வைத்து குங்கும அர்ச்சனை செய்து அம்பாளை வழிபட்டால் கலச நீர் வைத்து அவ்வளவு அஷ்டலட்சுமியும் கொட்டுவா. சரி, வீட்டுக்கு வர்றவங்களுக்கு என்ன செய்யணும்? ஒன்றும் செய்ய வேண்டாம். போகும்போது பெண்களுக்கு குங்குமம் கொடுங்க, பச்சை வரலி மஞ்சள் கொடுங்க, பச்சை மஞ்சள் கொடுங்க, கைக்கு வளையல் கொடுங்க, ரவிக்கர் விட்டு கொடுங்க. முடிஞ்சா நலங்கிட்டு பூஜை செய்யுங்க. ஏன்னா காமாட்சி தாயே பராசக்தியே உங்க இல்லத்திற்கு ஒரு பெண்ணினுடைய சொரூபமா வந்திருக்கா. அதுல வேண்டியவங்க வேண்டாதவன்னு பாகுபாடு பார்க்காம எல்லாரும் சொல்லணும். அம்பாளுக்கு பிடித்தது இசை என்பதால் அவளை அர்ச்சனை ரூபமாக மட்டுமல்லாமல் இசை வடிவில் பாட்டொலியாகவும் செய்யலாம். இதுதான் சிவராத்திரிக்கும் நவராத்திரிக்கும் உள்ள வேறுபாடு. ஆத்ம சுத்தத்தோடு கொண்டாடினால் எல்லா நாளும் சிவராத்திரி, எல்லா ராத்திரியும் நவராத்திரி. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.